நாளைய தினம் கிருஷ்ண அங்காரக அமாவாசை நன்னாள். ஹனுமனுக்கு மிகவும் உகந்ததான ஒரு நன்னாள். நம்முடைய எப்பேற்பட்ட கஷ்டமும் கடனும் நீங்க, எதிரி தொல்லையிலிருந்து நாம் மீள நாம் கூற வேண்டிய சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலத்திற்கு அருகில் வடகுடி எனும் கிராமத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். வேறு எங்கும் இல்லாத சிறப்பு என்னவென்றால், இங்கே ஆஞ்சநேயருடைய ஐந்து முகங்களும் ஒரே திசையை நோக்கி பக்தர்களுக்கு அருள் புரிவதே ஆகும். இந்த ஆலயத்தினுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த ஆலயத்தில் ஹனுமனுக்கு பிரதி அமாவாசையும் விசேஷமான மூலமந்திர ஹோமங்களும் சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் பூஜைகளும் நடைபெற்று பக்தர்களுக்கு அன்னதானம் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பல பக்தர்கள் கலந்து கொண்டு அவரவர்களுடைய கஷ்டங்களிலிருந்து மீண்டுள்ளனர் என்பதாக கண்கூடாகவே கண்டது. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்துல உங்களுடைய பங்கும் இருக்க வேண்டும். நீங்களும் இந்த பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஆலய அர்ச்சகரான வடகுடி ஹனுமான் தாஸ் சுவாமிகள் அவர்களுடைய நம்பரை நான் தந்திருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை கூறி உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்ய சொல்லலாம். அவர் செய்து பிரசாதத்தை உங்களுக்கு வழங்குவார். அவர் செய்து பிரசாதத்தை உங்களுக்கு அனுப்பி வைப்பார். மேலும் நேரடியாக வந்து தரிசனம் செய்ய வேண்டும் என்றாலும் அவரிடம் கேட்டால் எப்படி வர வேண்டும் என்பதை தெளிவாக கூறுவார். கட்டாயம் கைமேல் பலன் தரக்கூடிய ஆஞ்சநேயர் என்பதாக அங்கு உள்ள பக்தர்கள் கூறுகின்றனர். இது அனைவருக்கும் இந்த ஹனுமனுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம்ம இப்ப கூறியிருக்கோம். இந்த ஆலயத்துல ஒன்பது சனிக்கிழமைகள் தொடர்ந்து அர்ச்சனை செய்தால் எப்பேற்பட்ட கஷ்டமும் விலகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். பித்ரு தோஷம் போன்ற ஐந்து விதமான தோஷங்கள் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்கும் என்பதாக ஸ்தல புராணம். இப்ப நாளைய தினம் நாம் கூற வேண்டிய கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு அந்த ஸ்தோத்திரத்தினுடைய அர்த்தத்தையும் சேர்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ஹனுமான் லாங்கூலாஸ்திர ஸ்தோத்திரம். ஹனுமன்னஞ்சனி சூனோ மகாபல பராக்கிரம லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய மர்க்கடாதிப மார்த்தாண்ட மண்டலக்ராசகாரக லோலல்லாங்கூல பாதேன மமாராதீன் நிபாதய அக்ஷக்ஷபண பிங்காட்ச திதிஜாசுக்ஷயங்கர லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய ருத்ராவதார சம்சார துக்கபாராபஹாரக லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய ஸ்ரீராமச்சரணாம்போஜ மதுபாயிதமானச லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய வாலிப்ரமதனக்லாந்த சுக்ரீவோன்மோச்சன பிரபோ லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய சீதா விரகவாராசி பக்னசீதேச தாரக லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய ரக்ஷோ ராஜ பிரதாபாக்னி தக்யவாணஜவத்வன லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய கிரஸ்தாசேஜகஸ்வாஸ்ய ராட்சசாம்போதிமந்தர லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய புச்சகுச்சஸ்புரத்வீர ஜகத்தக்தாரி பத்தன லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய ஜகன்மனோதுருல்லங்கிய பாராவார விலங்கன லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய ஸ்மிருதமாத்திர சமஸ்ரேஷ்ட பூரக பிரணத பிரிய லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய ராத்ரிஞ்சரதமோ ராத்ரி கிருந்தனைக விகர்தன லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய ஜானக்யா ஜானகி ஜானே பிரேமபாத்திர பரந்தப லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய பீமாதிகமகாவீர வீராவேசாவதாரக லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய வைதேகி விரஹக்லாந்த ராமரோஜைக விக்கிரக லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய வஜ்ராங்கணகதம் ஸ்ரேஜ வஜ்ரி வஜ்ராவகுண்டன லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய அகர்வ கர்வ கந்தர்வ பர்வதோபேதனஸ்வர லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய லக்ஷ்மண பிராண சந்திராண திராததீக்ஷகரான்வய லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய ராமாதிவிப்ரயோகார்த்த பரதாத்யார்த்திநாசன லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய துரோணாச்சல சமுக்ஷேப சமுக்ஷிப்தாரி வைபவ லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய சீதாசீர்வாத சம்பன்ன சமஸ்தாவயவாக்ஷத லோலல்லாங்கூலபாதேன மமாராதீன் நிபாதய இத்யேவமஸ்வத்ததலோபவிஷ்டः சத்ருஞ்சயன் நாம படேத் ஸ்வயம் யः சசீக்ரமேவாஸ்த சமஸ்த சத்ருகோ பிரமோததே மாருதஜ பிரசாதாத். இதி ஸ்ரீ ஹனுமான் லாங்கூலாஸ்திர ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். அஞ்சனையின் மகனான ஹனுமான் மிகவும் வலிமையும் வீரமும் கொண்டவனே, உங்கள் நடுங்கும் வாளால் அடிப்பதன் மூலம் என் துன்பங்கள் அனைத்தையும் நீக்குங்கள். சூரியனை பிடிக்க முயன்ற குரங்குகளின் தலைவரே, உங்கள் நடுங்கும் வாளால் அடிப்பதன் மூலம் என் துன்பங்கள் அனைத்தையும் நீக்குங்கள்.
அக்ஷயகுமாரனை அழித்தவனே, சம்சாரத்தின் துக்கங்களை நீக்கும் சிவபெருமானின் அவதாரமே ஹனுமான், யாருடைய மனம் ராமனின் தாமரை பாதங்களின் தேனினால் நிறைந்திருக்கிறதோ அப்படிப்பட்ட ஹனுமானே, சீதையை பிரிந்த சோகத்தில் மூழ்கிய சீதையின் பிரித்த சோகத்தினால் மூழ்கிய ராமரை மீட்டவரே, ராட்சச மன்னனின் புகழ் நெருப்பை அணைத்ததற்காக உலகின் காடுகளை எரித்தவரே, உலக நன்மைக்காக ராட்சச சமுத்திரத்தை மறைந்த மந்திரமாகிய இறைவனே, உலகில் ஒரு நகரத்தை எரிப்பதற்காக தனது வாளிலிருந்து நெருப்பை வீழ்த்திய வீரரே, உலகின் மனதில் உள்ள துக்கங்களை போக்க பெருங்கடலை கடந்த ஆண்டவரே, அவர் நினைவு கூறப்பட்ட உடனேயே தம்மை நேசிப்பவர்களின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுபவரே, ஜானகிக்கு சந்தோஷத்தை வழங்கியவரே, பெரிதை விட பெரியவரே, உணர்ச்சி வீரத்தில் நட்சத்திரமாக இருந்த ஆண்டவரே, சீதையை பிரிந்ததால் ராமர் படும் துன்பங்களைக் கண்டு கோபம் கொண்டவரே, அளித்த பணியை நிறைவேற்றியவரே, பரதரின் துன்பங்களை அழித்தவரே, துரோண மலையை எரித்து அதை மறையச் செய்தவரே, சீதையின் ஆசீர்வாதத்தால் நிறைந்து அவளை எல்லாவற்றிலிருந்தும் காத்தவரே, அப்படிப்பட்ட ஹனுமனே, என்னுடைய எப்பேற்பட்ட துன்பங்களையும் நீக்கி அருளுங்கள் என்பதாக இந்த ஸ்தோத்திரத்தினுடைய சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான, பல பேர் அறியாத ஹனுமனுடைய வாளை புகழ்ந்து கூறக்கூடிய ஒரு ஸ்தோத்திரம். கட்டாயம் நாளை தினம் அனைவரும் பாராயணம் செய்வதற்காக இன்றைய நாம் இதை பதிவிட்டிருக்கோம். தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.